ஹலோ, வணக்கம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ன்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டைலாக் சொல்லுவாங்க. பார்க்க போனால் கணவன் மனைவி அமைவதே இறைவன் கொடுத்த வரம் தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அந்த அவங்க ஸ்டாஃப் வந்து ரொம்ப நல்ல டைப்புங்க. ரொம்ப ரெண்டு பேரும் அவ்வளோ லவ்லி கப்புள்ஸாக இருந்தாங்க. திடீர்னு அவர் வந்து ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். அப்போ வந்து அந்த அந்த ஸ்டா அவங்க ஸ்டாஃப், அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்க ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க. அண்ணன் அவங்க வந்து வெளி உலகமே தெரியாமல் அவ்வளோ அளவுக்கு அவர் ஹாப்பியாக அவர் அந்த அம்மா வச்சுட்டு இருந்தார். எல்லாமே அவர் தான். வெஜிடபிள் ஷாப்லேருந்து பேங்க் இருக்குது, ஸ்கூல், காலேஜ் மொத்தமே அவரே தான் போவாருங்க. அவளுக்கு வந்து அவன் ஃப்ரெண்டுக்கு வந்து அவங்களுக்கு எதுவுமே அந்தளவுக்கு வெளி உலகம் தெரியாது. அழகாக மொத்தமே அவரே எல்லாத்தையும் பார்த்துட்டுறாரு. திடீர்னு அவர் ஒரு நாள் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாருங்க. அவளுக்கு வந்து என்ன செய்கிறதுனே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப தைரியமானவ. பசங்க எல்லாம் படிச்சுட்டாங்க. ரொம்ப தைரியமானவ. ஆனால் எதுவுமே வெளி உலகத்தை பற்றி அந்தளவுக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து அவரே எல்லாமே அது போல் எல்லாமே ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறமா கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், இது ஒன்றுமே இல்லை, பயப்படாதீங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பொறுமையாக செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னன்னு தெரியாது, அதை எப்படி செய்யணுன்றது பிள்ளைங்கக்கிட்ட கேட்டுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, பொறுமையாக செய்யுங்க, பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களால் வெற்றி அடைய முடியும்னு ஒவ்வொருத்தரும் அவளுக்கு நல்லா பூஸ்ட் பண்ணி, நல்ல ஒரு கீவேர்ட்ஸ், நல்ல ஒரு கைட் பண்ணி கொடுத்து, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவள் வந்து அந்த கணவர் இழந்ததுலேருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வெளியே வந்துட்டாங்க. இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம அவருங்க ரெண்டு பேருமே அமைவது இறைவன் கொடுத்த வரம் தான். அப்போ நாங்கள் எல்லாருமே அவங்க கூட இருக்கோங்க சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே மேட் ஃபார் ஈச் அதர் போல் இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த கப்புள்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கணவன் அமைவது இறைவன் கொடுத்த வரம், மனைவி அமைவது ரெண்டு பேருமே அமையறதே இறைவன் கொடுத்த வரம் தாங்க. என்னென்னா அவங்களுக்குள்ள சண்டைகள்ன்றது அந்தளவுக்கு இருக்காது, எல்லாமே இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு பெருசாக எதையுமே சண்டை சச்சரவு வராத மாதிரி எடுத்துப்பாங்க மனசில். நல்ல கப்புள்ஸ் இல்லைங்களா?